Mahaperiyava துடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானே உங்களுக்கு குழந்தையாக கிடைக்க அப்படிப்பட்ட வரம் எளிமையாக பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். இது எனக்கு திருப்புகழ் வகுப்பு நான் அட்டன் பண்ணேன். அது வந்து ஒரு 6 மந்த் கோர்ஸ். அதில் எனக்கு சொல்லி கொடுத்தது தான் இன்றைக்கி நான் இதில் சொல்ல போகிறேன். சரிங்களா? இதில் நீங்கள் என்ன பண்ணணும், நிறைய பேர் வந்து இந்த குழந்தை பாக்கியத்துக்காக எவ்வளோ விரதங்கள் இருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, மருத்துவர்கிட்ட போகிறாங்க. நீங்கள் அதெல்லாம் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. சஷ்டி அப்படிங்கிற ஒன்று இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? முருகப்பெருமானை நினச்சி இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய எளிமையான வழியை செஞ்சு பாருங்கள். அடுத்த சஷ்டிக்குள்ளார உங்கள் கையில் முருகப்பெருமானே குழந்தையாக இருப்பார். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். என்ன செய்யணும்னு சொல்லிடலாங்களா? ஒரு அருமையான பாடல். குழந்தை வரம் பெறுவதற்காகவே அருணகிரிநாதர் முருகப்பெருமானையே குழந்தையாக நினைத்து அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கார் ஒரு பாடல். இந்த ஒரே ஒரு பாடலை மட்டும் நீங்கள் அந்த சஷ்டி இந்த 7 நாள் போது ஒவ்வொரு நாளும் 9 முறை சொல்லுங்கள். நீங்கள் விரதமே இருக்கலனாலும் பரவாயில்ல, 9 முறை இந்த சஷ்டி அப்போது இந்த பாடலை சொல்லுங்கள். இல்லையா செவ்வாய்க்கிழமையில ஆரம்பித்து தினமும் 9 முறை ஒவ்வொரு நாளும் சொல்லி பாருங்க. உங்களுக்கு முருகப்பெருமானே அடுத்த வருடத்திற்குள்ளார குழந்தையாக கிடைப்பார். என்ன பாடல்னு பார்க்கலாங்களா? செகமாயேயுற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்பம் உடல் ஏறி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீது எடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருணீதா முதுமா மறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியேயு உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனியே ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. கொஞ்சம் நீங்கள் 2-3 தடவை படிக்க படிக்க உங்களுக்கு இது கொஞ்சம் சரளமாக வந்துடும். இதனுடைய அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாயை அப்படின்னு சொல்கிறோம் இந்த உலகத்தை இல்லைங்களா? இதில் சிக்குண்டு நான் இந்த இல்லற வாழ்வில் எனக்கு குழந்தை வரம் இல்லாமல் அவ்வளோ நான் கஷ்டப்படுறேன். அந்த கஷ்டத்துலேருந்து நான் வெளியில் வரணும். அதுக்கு என் மனைவியின் கருவில் நீயே தான் உதிக்கணும். நீயே உருவாகி 10 மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடிய பூமியில் நல்ல ஒரு அழகான குழந்தையா, நல்ல அறிவான குழந்தையா நீயே எங்களுக்கு பிறந்து குழந்தை பாசத்தினால் இவ்வளோ நாள் நான் ஏங்கிட்டேன். அந்த ஏக்கம் எல்லாம் தீரணும் அப்படின்னா நீயே எனக்கு குழந்தையா வந்து நான் உன்னை உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோல்ல நீ தழுவி உறவாடி என் மடியில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணி வாயினால் முத்தம் தந்தருள வேண்டும் முருகா அப்படின்றாங்க. இதுதான் அதில் மெயின் பார்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மட்டும் நீங்கள் அப்படியே உருகி முருகப்பெருமானை நினச்சி 9 முறை தினமும் சொல்லி பாருங்க. நடக்கலைன்னா கேளுங்க. முருகப்பெருமானே உங்களுக்கு குழந்தையாக அடுத்த வருடத்திற்குள் கிடைக்கும். குழந்தை வரம் பெறுவதற்கு இதை விட எளிமையான வழி உங்களுக்கு கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. ஆனால் என்ன வேணும்? நம்பிக்கை வேணும், மன தூய்மை வேணும். நீங்கள் மனசுக்குள்ளார நிறைய பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நினச்சிக்கிட்டு இந்த பாடலை சொல்லாதீங்க. மன தூய்மை வேணும், நம்பிக்கை வேண்டும், நல்லதொரு எண்ணம் வேண்டும். அந்த இதோட நீங்கள் இந்த முருகப்பெருமானை நினச்சி செஞ்சு பாருங்க. யாரையும் குறை சொல்லாதீங்க. நினைத்தது நினைத்தபடி நடக்கும். நிச்சயமாக நீங்களே கமெண்ட்ல போடுவீங்க. எளிமையான வழியை சொல்லியிருக்கோம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காக இந்த இது நான் கிளாஸில் கற்றுக்கிட்டதை தான் இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன். அருமையான பாடல், செய்து பலனடைங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த பாடலையும் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.